Hello friends, welcome back to Cinema Secrets Review channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நான் எந்த படத்தை விமர்சனம் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செத் கார்டன் அவர்களின் இயக்கத்தில் jamie foxx மற்றும் Cameron Diaz அவர்களின் நடிப்பில் வெளிவந்த படம் தான் back in action அப்படின்ற ஒரு படம். இந்த வருஷம் தான் ரிலீஸ் ஆச்சு. நெட்ஃபிளிக்ஸில் ரிலீஸ் ஆயிருக்குது இந்த படம். ஸோ இந்த படம் எப்படி இருக்கு, கதை எப்படி இருக்கு மற்றும் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் மற்றும் நெகட்டிவ்ஸ் என்ன அப்படின்றத பத்தி பேசுவோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பனிங்கே சரியான ஃபைட்டுங்க. சரியான ஃபைட்டு. ஹாலிவுட் படத்தோட ஸ்டைல் அப்படி தானே, கொடுத்த காசை ஃபர்ஸ்ட் 10 நிமிஷத்துலேயே முடிச்சிருவானுங்க, சாட்டிஸ்ஃபை ஆயிடுவோம் நம்ம. அந்த மாதிரி ஒரு தரமான ஃபைட் வருது. அந்த ஃபைட்டில் யார் யார் ஃபைட் பண்ணுறாங்கன்னா, ஜெமி ஃபாக்ஸும் Cameron டியாஸும் தான் போடுறாங்க. ரெண்டு பேரும் போட்டு முடிச்ச உடனே என்ன பண்ணுறாங்க, ஒரு டிவைஸ் ஒன்றத்தை கைப்பற்றுகிறார்கள். அதை வந்து எதிரிக கையிலேருந்து, அது டிவைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு கீன்றாங்க. இந்த கீயை வச்சு நீங்கள் உலகத்தில் பல இடங்களை கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கீ. அதை எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக ஃப்ளைட்டில் ரிட்டர்ன் போயிட்டு இருக்காங்க. போகும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, Cameron Diaz வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், அதனால இனிமேல் இந்த தொழில், இந்த ஸ்பை வேலையை நம்ம பண்ண வேணாம், நம்ம ஒழுங்காக அழகாக இங்கேருந்து எங்கேயாவது வெளில போயிட்டு அப்படியே ஜாலியாக வாழ்வோமே, இந்த மாதிரி ஸ்பை தொழிலெல்லாம் பண்ணி எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும், குழந்தை குட்டின்னு பெற்றுக்கிட்டு குடும்பத்தோட வாழ்வோமே, என்ன சொல்ற அப்படின்ற மாதிரி jamie foxx கிட்ட சொல்றாங்க. அவரும் ஓகே ஓகே, குழந்தைலாம் பிறக்க போதா, ஜாலியாக இருக்கலாம் விடு அப்படின்ற மாதிரி இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அந்த ஃபிளைட்டில் இருக்கிற அட்டண்டர்ஸ் எல்லாமே தீவிரவாதிங்க தான், கீயை ஒழுங்கா என்கிட்ட கொடுத்துட்டு இல்லைனா கொன்றும் அப்படின்ற மாதிரி ஃபிளைட்லேயே ஒரு செம சண்டை வருது. திடீர்னு பார்த்தா ஃபிளைட்டு கிராஷ் ஆயிடுது. இடிஞ்சு உடஞ்சி அப்படியே ஃபிளைட் எல்லாம் ஹிமாலயாஸில் போய் எங்கேயோ விழுந்த உடனே இவங்க ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆயிடுறாங்க. அந்த கீ வந்து மிஸ் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, விடு நம்ம செத்துட்டோம்னு நினைச்சிருவானுங்க, நம்ம பாட்டுக்கு போய் ஏதாவது ஊரில் போய் ஜாலியாக வாழ்வோம், இனிமேல் இந்த பக்கமே வர தேவையில்லை, இந்த அமெரிக்கா பக்கமே வர தேவையில்லப்பா அப்படின்ற மாதிரி கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 15 வருஷம் ரொம்ப சந்தோஷமா ரெண்டு குழந்தை பேத்திக்கிட்டு வாழ்ந்துனுக்குறாங்கப்பா. அந்த போது வாழும்போது என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரோட பொண்ணு வந்து கொஞ்சம் வளர்ந்துருது. அது பார்த்தீங்கன்னா காலேஜில் படிக்கும் போது கொஞ்சம் அலிசாட்டியெல்லாம் பண்ணுக்குது. இவங்க பார்த்து பொறுமையாக இருக்க முடியல, ஏப்பா நம்ம ரெண்டு பேருமே ஆக்ஷன் ஹீரோ அண்ட் ஹீரோயின், ஆனால் நம்ம பொண்ணு மட்டும் இப்படி ஊதாரியாக சுற்றி நிற்குது, இவ்வளோ விடக்கூடாது அப்படின்ற மாதிரி Cameron Diaz என்ன பண்ணுறாங்க, என் பொண்ணை நான் வாட்ச் பண்ணுவேன் என்னென்ன பண்ணுறா அப்படின்ற மாதிரி போய் பார்த்தா பொண்ணு வந்து கிளப்பில் யாரோ பாய் ஃப்ரெண்ட் கூட டான்ஸ் ஆடுது. அங்கே போய் பாய் ஃப்ரெண்டை புரட்டு புரட்டுன்னு புரட்டி எடுக்கிறாங்களா, அதில் எவனோ ஒருத்தன் கேமரா பிடிச்சிடறான். அந்த கேமரா பிடிச்சதுக்கு அப்புறமா இது வந்து போகக்கூடாத கையில் போயிடுது. அடடா இவங்க ரெண்டு பேரும் செத்துட்டாங்களே, உயிரோட தான் இருக்கிறீங்களா நீங்கள், அப்போ அந்த கீ எங்க, கீ தான் ஏற்கனவே தொலைஞ்சு போச்சே, எவனும் கண்டுபிடிக்கலையா அப்படின்னு சொல்லி இவங்களை தேடிட்டு ஒரு டெரர் டீம் உள்ள வருது. ஸோ இவங்களை தேடி இந்த டெரர் டீம் மட்டும் வரதுக்கு இல்லாமல் அந்த ஆஃபீஸர்ஸ் டீமும் வருது. டேய் 15 வருஷமா செத்துட்டேன்னு நினச்சுனுங்கிறான், வாடா அது வரண்டா, என்ன தாண்டா நடந்தது, எங்கடா அந்த கீ அப்படின்ற மாதிரி இந்த ரெண்டு டீமும் அவங்களை தேடி வருது. அதுக்கு முன்னாடியே அந்த டீம் கிட்ட இருந்து இவங்க எப்படி தப்பிக்கிறாங்க, அதுக்கப்புறம் அந்த டீம் கிட்ட இருந்து தப்பிச்சாங்களா இல்லையா, அந்த கீ கிடச்சதா இல்லையா அப்படின்றது தான் அந்த படத்தோட மீதி கதை. ஸோ இந்த படத்தோட பேருக்கு ஏற்ற மாதிரியே back in action சரியான ஆக்ஷன் படம் தான். ஸோ இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல ஹாலிவுட்ல ஒரு ஆக்ஷன் படத்தில் நீங்கள் என்னென்னலாம் எதிர்பார்ப்பீங்களோ எல்லாமே இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி இந்த படத்தில் ஸ்டோரி நல்லா இருக்குது, ஸ்க்ரீன் பிளே செம்மையாக இருக்குது, போரிங்கே அடிக்கல. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஆக்ஷன் காமெடி ஃபிலிம் சொன்னாங்க. ஒரு சில இடத்துல அந்த படத்தோட காமெடி நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. அதையும் தாண்டி jamie foxx ஏற்கனவே ஆக்ஷன் பண்ணுவார் நம்ம பார்த்துருக்கோம். Cameron Diaz இந்த அளவுக்கு ஆக்ஷன் பண்ணுவாங்களா அப்படின்றது எனக்கு தெரியாது. ஆனால் செமையாக பண்ணியிருந்தாங்க. ஃபுல்லாகவே நல்ல சண்டை காட்சிகள்லாம் வேற லெவலில் இருந்தது. ஸோ இந்த மாதிரி இந்த படத்தில் நிறைய அம்சங்களை வந்து நீங்கள் நல்லாவே பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஆனால் ஒரு சில மைனஸும் இந்த படத்தில் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, லாஜிக் மீறல்கள் ஏகப்பட்டது இருக்குது. எங்க ஆக்ஷன் படத்தில் லாஜிக்லாம் பார்க்கக்கூடாதுன்னா எங்க லாஜிக் இல்லாமல் ஒரு படமா 1-2 இடத்துலயாச்சும் வைக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அவங்க ரெண்டு பேரும் செத்து போயிடுறாங்க. செத்து போனதுக்கப்புறம் அவங்கள கண்டுபிடிக்காமையா இருக்குது அந்த ஏஜென்சி. அது என்ன மட்டமான ஒரு ஏஜென்சி, மிஷன் இம்பாசிபிள் ஏஜென்சி.
சரி விடுங்க, இந்த லாஜிக்கை நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு லாஜிக் மிரல் வருது. வழக்கம் போல இந்த அந்த காலத்து 90s படத்தெல்லாம் வரும் பார்த்தீங்களா, தான் பசங்களை கடத்திட்டு போய் வச்சிருவாங்க, அதுக்கப்புறம் நீ அந்த டிவைஸை கொடுத்தா தான் பசங்களை கொடுப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் மிரட்டுவாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி சில சில்லறத்தனமான பழைய வேலைகளெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாரு வில்ல. ஸோ என்ன கன்றாவியோ விடுங்க, என்ன பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன லாஜிக் மீறல்கள் இருந்தாலும் ஜாலியாக உட்கார்ந்து பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு நல்ல ஆக்ஷன் படம் தான் இந்த பேக் இன் ஆக்ஷன். ஸோ இது வந்து பேக் இன் ஆக்ஷன் இல்லை, பேக் இன் 90s அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இது வந்து இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த படத்துக்கு சினிமா சீக்ரெட்ஸ் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 5க்கு 3.